அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பித்தப்பையில் கற்கள், கால் பிளாடர் ஸ்டோன் எதனால வருது, இதோட அறிகுறிகள், சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கும், எந்த தருணத்துல என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும், இதை கவனமாக பார்த்துக்கிட்டா பாதிப்பே இல்லாமையும் பாதுகாக்க முடியும், எல்லாருக்கும் ஆப்ரேஷன் தான் அப்படிங்கிற அவசியம் இல்லாமலும் இருக்காங்க. இதே யாருக்கெல்லாம் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ பித்தப்பையில கல் உருவாகிறதுக்கு என்ன காரணம், அது எதுவாக இருந்து கல்லாக மாறுகிறது?
ம். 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 அதாவது இந்த பைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ லிவர்லேருந்து வந்து பைல் அப்படின்ற ஒரு என்சைம் செக்ரீட் ஆகுது. இந்த பைலோட வேலை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை ஜீரணம் பண்ணுறதுக்கு அது பயன்படுத்துது. ஸோ லிவர் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உற்பத்தி செய்யும் அந்த பைல, பித்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதை வந்து என்ன பண்ணுன்னா, இப்போ லிவர்லேருந்து வரும்போது சைடில் இன்னொரு ஒரு பித்த பையின்னு இருக்குது. இந்த அதிகமாக உற்பத்தி ஆகிறது அந்த பித்த பையில போய் அது சேர்த்து வச்சுக்கும்.
சேர்த்து வைப்போம்.
நம்ம திடீர்னு ரொம்ப அதிகமாக எண்ணெய் பொருட்கள், இந்த கொழுப்பு சத்து நிறைய சாப்பிடும்போது அந்த அதிகமான தேவையை வந்து இந்த பித்தப்பையில சேர்த்து வச்சிருக்கிறது அது வெளியே வந்து இந்த நம்ம இந்த கொழுப்பு சத்தை ஜீரணம் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்கும்.
ஆமா
இது நார்மல் ப்ராசஸ், ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயம். எப்போ இது வந்து கல்லாக மாறுது அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி உணவு ஒரே மாதிரி டைமில் கரெக்டாக சாப்பிட்டு இருந்தோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஆமா,
பட் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்டைம் ஃபுட்டு, டைம் திடீர்னு திடீர்னு ரொம்ப மாறும்.
அன்டைம் ஃபுட்டு, ஓவர் ஈட்டிங்
அதே போல் வந்து அப்பப்போ வந்து அந்த வெரைட்டி மாறிட்டே இருக்கும். புதுசு புதுசாக சாப்பிட்றது, சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, ரொம்ப சேஞ்சஸ் டிராஸ்டிக்காக. இப்போ திடீர்னு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் ஃபுட்டு சாப்பிடுவாங்க, மத்தியானம் பார்த்தா அமெரிக்கன் ஃபுட்டு சாப்பிடுவாங்க, நைட்டு பார்த்தா இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டில் போய் இத்தாலியன் ஃபுட்டு சாப்பிடுவாங்க. அப்பப்போ ஏதோ மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வேறு வேறு ஃபுட்டு வெரைட்டி ட்ரை பண்ணி பார்க்குறது தப்பு கிடையாது. பட் ஒரே நாளே பல வகையான வெவ்வேறு வகையான ஃபுட்ஸ் நம்ம திடீர்னு அடிக்கடி மாற்றிட்டே இருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சில நாட்டு வகை ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைபர் நிறைய இருக்கும். சில நாட்டு ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சீஸு, இந்த அது மாதிரி பன்னீர் அது மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கும். சில நாட்டு ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் நிறைய இருக்கும். ஸோ நம்ம உடம்புக்கு வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம ஊர் வழக்கத்துலேருந்து ஒரு பர்டிகுலர் இதில் இருக்கும், ஒரு ஃபார்முலாவில்.
பழகிட்டோம், ஒரு லிமிட்ல போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், திடீர்னு திடீர்னு வேறு வேறு மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிடும்போது அந்த உடம்புல வந்து அந்த எவ்வளோ பித்தம் செக்ரிட் ஆகணும், அந்த பித்தப்பையில் எவ்வளோ தேங்கி நிற்கணுன்றது அதில் பெரிய அளவில் வேறுபாடுகள் உண்டாயிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, வீட்லேயே இருக்குது. நம்ம ஒரு ஒரு இப்போ ஆர்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீட்லேயே தண்ணி வந்துட்டே இருக்கு, ஆர்ஓ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு ஒரு 10 நாள் 20 நாள் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, அப்புறமா திடீர்னு யூஸ் பண்ணுறோம்னா என்ன ஆகுது, அந்த தண்ணியில் சில அழுக்குகள் சில கிருமிகள் சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நீர் நின்று வரும்போது. அதே மாதிரி தான் இங்கேயும் ரெகுலராக செக்யூட் ஆகிட்டே இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. டக்கு டக்கு டக்குன்னு திடீர்னு ரொம்ப அதிகமாக தேவை, திடீர்னு ரொம்ப நாளைக்கு தேவையே இல்லை, அப்படி மாறி மாறி வரும்போது அந்த பித்தம் உள்ளே தேங்கி நிற்கும் போது.
அதுதான் இங்கே சரியாக சாப்பிடலனாலும் பிரச்சனை, ஓவராக சாப்பிட்டாலும் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம். அதே போல் நிதானமாக பொறுமையாக மென்று சாப்பிட்ணும். நம்ம பசிக்கிற அளவுக்கு சாப்பிட்ணும். ஒரு ரெகுலர் ஃபுட்டாக இருக்கணும். ஓவர் வெரைட்டி மாற்றி மாற்றி சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இருந்தோம்னா அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ மாற்றி மாற்றி சாப்பிடும்போது டைமும் மாறுது, ஃபுட்டோட தன்மையும் மாறிட்டே இருக்குன்ற போது அந்த பித்தம் வந்து பித்தப்பையில் ரொம்ப தேங்கி நிற்கிறதுனால அது பித்த கல்லாக மாறலாம். இப்படி கல்லாக மாறும்போது ம் ஆமாம்.
கல்லா மாறத்துக்கு முன்னாடி அழுக்கா தேங்குது.
அது வந்து எப்படின்னா நமக்கு ஸ்கேனில் வந்து அது தெரியும். சில பேருக்கு ஒரு கல்லாக இருக்கும், சில பேருக்கு 2 3 4 5 கல்லாகவும் இருக்கலாம், மல்டிபிள் கால்குலையும் இருக்கலாம்.
ஆமாம், மல்டிபிள்
சில நேரத்தில் வந்து கல்லாக ஃபார்ம் ஆகாமல் அந்த பித்தத்தோட தன்மை ரொம்ப ஒரு மாதிரி நார்மல் ஃப்ளூயிடு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக சேர் மாதிரி ஸ்லட்ஜுன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக ரொம்ப கொட்டிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கும்.
கெட்டியா. ஆமாம் ஆமாம்,
அதுவுமே வந்து ஒரு விதமான பாதிப்பு தான்.
ஒரு திக்கு குழம்பு மாதிரி அப்படி இருக்கலாம்.
ஆமாம், இருக்கும்.
சிலருக்கு வந்து பித்தப்பையில் வந்து அந்த சதை கட்டி பாலிப் கூட வரும்.
ம் ம் ஆமாம், பாலிப் மாதிரியும் வரும், சில பேருக்கு வர்றது உண்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 80% கொழுப்பும் 20% உப்பும் சேர்ந்து இந்த கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கலாம்.
ம் ம் ம்
இதே சிலருக்கு 80% உப்பாகவும் 20% கொழுப்பாகவும் அந்த பித்தப்பையில் கற்கள் உற்பத்தி ஆகலாம்.
ம் ம் ம்
அது சைஸை பொறுத்து. இப்போ நார்மலாக சின்ன சின்ன சைஸ்னால் வலி இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ட்ரீட்மெண்ட் இருக்குது, டயட் இருக்குது, அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தான் செய்யணுங்கிற கட்டாயம் அவசியம் இல்லை.
ம் ம்
இதுவே ஸ்டோன் பெருசாக இருக்குது, அது இல்லாமல் மல்டிப்புள் இருக்குது அப்படின்னா அது போய் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ஆமாம்.
அப்போ அது இன்ஃபெக்ஷன் ஆகி அழுகிய நிலையில் ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அதுவும் பர்டிகுலராக டயபெட்டிக் பேஷண்ட்க்கு பித்தப்பையில் பெரிய கற்களாக இருந்து, கல்லோ கற்களோ மல்டியோ ஆர் சிங்கிளோ பெருசாக இருந்தால், அதுவும் வலி இருந்தால் கண்டிப்பாக அவங்க கட்டாயம் உடனே மருத்துவர்கிட்ட போகணும்.
ம் ம் ம்
அப்போ இது பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு குமட்டல், வாந்தி இருக்கலாம்.
ம் ம்
அது இல்லாமல் நமக்கு வந்து ரைட் சைடில் செஸ்ட்டுக்கு கீழே வயிறுக்கு மேல் பக்கத்தில் தான் உங்களுக்கு பித்தப்பை இருக்குது.
ம் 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 ம்
அந்த இடத்துல நீங்கள் மூச்சு விடும்போது லேசான வலி இருக்கலாம். மூச்சு சுவாசித்து வெளியே விடும்போது வலி இருக்கலாம்.
ம். ம்.
அறிகுறி சிலருக்கு தெரியும்.
ஆமா. ம்.
சிலருக்கு வீக்கம் கூட ஏற்படும், வீங்கி காணப்படும்.
ம். ம்.
இதெல்லாம் வச்சு நமக்கு பித்தப்பையில கல் இருக்கா அப்படின்னு டவுட் பட்டு நம்ம டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்கணும்.
ம்.
சப்போஸ் பெரிய கல்லாக இருந்துச்சு, அதுவும் அவங்க டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, வலியும் இருக்கு அப்படின்னா அவங்கத்தான்.
ம். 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 ம்.
ஏன்னா அது வந்து பின்னாடி அவங்களுக்கு மஞ்சக்காமலை வந்து பெரிய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமா.
அதனால அவங்க மாத்திரம், அதுவும் சைஸ் பெருசாக இருந்து வலி இருந்தால் கண்டிப்பாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழல் இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனால் இதையே எல்லாருக்குமே பித்தப்பையில் கல் இருக்கு, உடனே எடுத்துடணும் சர்ஜரி அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ம். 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 ம்.
இப்போ நம்மளே பார்க்குறோம், 25-30 ஆண்டுகள் இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சர்வசாதாரணமாக பித்தப்பையில் கல் இருக்கு.
ம்.
நம்ம பார்க்குறத வச்சு தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது 20, 25, 30 ஆண்டுகளாக கூட பித்தப்பையில் கல் இருக்கு, ஆனால் சின்னதாக இருக்கு.
ம்.
அவங்களுக்கு டயட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கல்லால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
அவங்க அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் ம்.
இதே அவங்களுக்கு வீக்கம் இருக்கு, பெருசா இருக்கு, ரொம்ப வலி தாங்க முடியல அப்படின்னு அது நார்மலா இருக்கிறவங்களுக்கும் வரலாம்.
ம். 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 ஆமா.
டயபெட்டிக் பேஷண்ட் மாத்திரம்தான் இல்லை.
ம்.
இப்போ சாதாரண ஒரு பர்சன், அவருக்கான டயபெட்டிக் இல்லை, பிபி இல்லை, ஆனால் பித்தப்பையில கல் பெருசா இருக்கு, வலி அதிகமா இருக்கு அப்படின்னா அவருக்கு நம்ம பார்க்கணும் சர்ஜரியா என்னென்னு.
ம். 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 ம்.
ஆனால் டயபெட்டிக் உள்ள பேஷண்ட்க்கு கண்டிப்பாக அது இன்ஃபெக்ஷன் ஆகி ஜாண்டிஸ் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
ம். ம்.
அவங்களுக்கு மாத்திரம்தான் மருத்துவர்கள் கூட இல்லைப்பா உனக்கு இப்படி இருக்கு பாருங்க, வலி இல்லாதப்ப கூட செஞ்சிடலாம் அப்படின்னு.
ம். ம். ம்.
சிலர் தைரியமா சரி வலி இல்லை பார்த்துக்கலாம், லேசா வலி வந்து அப்போ போய்க்கலாம் அப்படின்னு கூட இருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் தான் பித்தப்பையோட கற்களின் பிரச்சனைகள்.
ம்.
இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ம்.
சின்னதாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை, இப்படியே நம்ம அறுவை சிகிச்சை இல்லாமல் மேக்சிமம் காலத்தை கடக்கலாம்.
ஆமா. ம்.
அவசியம் ஏற்பட்டால் மாத்திரம்தான் சர்ஜரி. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.